Nuclear program deal, Iran மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே நடந்த இந்த பேச்சுவார்த்தை, ஃபர்ஸ்ட் இன்டைரக்ட் பேச்சுவார்த்தை, ஓமனில் வச்சு மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்குது. ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறத இரண்டு நாடுகளுமே சொல்லியிருக்காங்க. டீல் கையெழுத்தாகலை, பட் இந்த பேச்சுவார்த்தை நல்லபடியாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால ஈரான் அமெரிக்கா அமைதி திரும்புகிறதா என்கிற பேச்சு இன்னைக்கு உலக அரசியலில் அடிபட்டுட்டே இருக்கு. இதே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான் ஈரானுடைய அணு ஆயுத ஒப்பந்தத்திலிருந்து தன்னிச்சையாக வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு பல கட்டங்களில் அணு ஆயுத பேச்சுவார்த்தை எல்லாமே முடிவுக்கு வரவில்லை, தொடர்ந்து கொண்டே இருந்தது. சொல்லப்போனால் ஈரான் ஒரு புறம், அமெரிக்கா கூட இனிமேல் இந்த மாதிரியான அணு ஆயுத ஒப்பந்தம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. பட் இப்போ புதுசாக மீண்டும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஈரானுடைய பேச்சுவார்த்தை பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஈரானுடைய பொருளாதாரத்திலையும் சின்னதாக அவங்களுடைய இன்னைக்கு கரன்சிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை ஏறி இருக்கு அப்படின்லாம் சொல்லலாம். இது ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும் பட்சத்தில் ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு ஒரு நல்ல சமாச்சாரமாக இந்த சமாச்சாரம் இருக்கும். ஆனால் என்ன, இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கன்ஃபார்ம் பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணதை அமலுக்கு கொண்டு வரணும். மறுபடியும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், ஈரான் இவங்க எல்லாருமே ஒன்றாக இருக்க வேண்டும். இஸ்ரேல் இதில் எந்த குளறுபடியும் செய்யாமல் இருக்க வேண்டும். இவ்வளவு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குப்பா இந்த நியூக்ளியர் டீலை பற்றியான நிறைய அப்டேட் வர்றதுக்கு. ஸோ பார்க்கலாம் இதில் என்னென்ன செய்திகள் இருக்குது அப்படிங்கிறத. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய செய்திகள், நிறைய இன்ஃபர்மேஷனை பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இஸ்தான்புல் மேயர் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த தகவல் தீயா பரவுது. ஏகப்பட்ட பேர் அந்த மேயருக்கு ஆதரவாக போராடுறாங்க, களத்தில் நிற்கிறாங்க. இன்னைக்கு அதே மேயரை கோர்ட்டுக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிற செய்தி வெளியான உடனே மறுபடியும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் இஸ்தான்புல் மேயரை பார்க்க வேண்டும், அவர்களை விடுதலை செய்யுங்க, அவர் தவறு செய்யாதவர் அப்படின்னு சொல்லி அந்த குரலை உயர்த்தியதோடு மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வெளியில் வந்து நின்றார்கள், அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிற தகவல். யார் யா அந்த மேயர், அவரை நமக்கே பார்க்கணும் போல இருக்குல்ல அப்படின்னு தோணுதில்ல. இந்த செய்தி இப்போதைய முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷினுடைய தலைநகரத்தில் கிட்டத்தட்ட லட்சம் பேருக்கு அதிகமான நபர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றாக இறங்கி போராடினது தான். ஒன்றாக ஒரு லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் எதற்காக போராடினார்கள் அப்படின்னு பார்த்தா, இல்லை, காசா ஸ்ட்ரிப்பில் இஸ்ரேல் செய்கிறது தவறு, முழுக்க முழுக்க தவறுகளை செய்கிறாங்க, சொல்லப்போனால் பல பிரச்சனைகளை உருவாக்குறாங்க, இதை எதிர்ப்பதற்கு எந்த நாடுகளும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் குரலாக இருக்கிறோம், எங்களுடைய பேச்சுக்கள் எங்களுடைய போராட்டம் அங்கே வர எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷினுடைய மக்கள் நினைக்கிறாங்க. பட் இது சாத்தியப்படுமா அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கே புரிஞ்சிடலாம். ஏன்னா இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறது. எந்த ஒரு அறிவிப்பு உலக நாடுகள் வரக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, எந்த விஷயத்தை இஸ்ரேல் கை வைக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அதே விஷயத்தை இஸ்ரேல் கை வச்சிருக்காங்க.
ராஃபா முழுவதுமாக நாங்கள் என்சர்க்கிள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேல். ராஃபா முழுவதுமாக அவங்க என்சர்க்கிள் பண்ணிட்டாங்கன்னா ராஃபா கிராசிங் எகிப்தினுடைய பார்டர் மூடப்பட்டு விட்டதா அப்படின்னு கேட்டால் எஸ். எதற்காக இந்த வேலையை இஸ்ரேல் செய்தது அப்படின்னு பார்த்தா, இல்லை, அதை வந்து டோட்டலாக அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் காசாவினுடைய ஒரு பகுதியில் இஸ்ரேல் இருப்பது நல்லது தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ராஃபாவை என்சர்க்கிள் பண்ணியிருக்கிறதுனால இந்த காசா மற்றும் இஸ்ரேல் இவங்களுடைய இந்த போரினுடைய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேல் இராணுவத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக இஸ்ரேலினுடைய விமானப்படையை சார்ந்தவர்கள், இஸ்ரேல் இராணுவம் செய்வது தவறு, இஸ்ரேல் விமானப்படை செய்வது தவறு, நம்ம இப்படிலாம் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இஸ்ரேல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய இஸ்ரேல் நாட்டுக்கு எதிராக பேசக்கூடிய யாராவது இராணுவ வீரர்கள், விமானப்படை வீரர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களை உடனடியாக நாங்கள் ஃபயர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிற எச்சரிக்கையும் இஸ்ரேல் கொடுத்துருக்காங்களாம். ஸோ இராணுவத்தில் இருந்துட்டு இராணுவ நடவடிக்கையை பற்றி யார் விமர்சித்தாலும் அவர்கள் ஃபயர் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிவித்திருக்கிறார்கள். பில்லியன்ஸ் ஆஃப் மிலிட்ரி சப்போர்ட், கோடிக்கணக்கான ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம்ப்பா உனக்கு, நீ ஏன்பா பயப்படுற அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு மறுபடியும் நம்பிக்கை கொடுத்திருக்கிறார்கள் யூரோப்பியன் யூனியன். சொல்லப்போனால் இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்கிற வரைக்கும் உக்ரைன் தங்க தடை இல்லாமல் அவங்களுடைய யுத்தத்தை நடத்தலாம் போல. இதற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய நாடு ஜெர்மனி அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு பில்லியனுக்கு மேலே இந்த காசை நாங்கள் பிரித்து உங்களுக்கு தந்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி யூரோப்பியன் யூனியன் உக்ரைனுக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. ரஷ்யாவினுடைய ஃப்ரீஸ்டு அசட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் இதற்காக பயன்படுத்துவோம் என்கிற அந்த ஒரு செய்தியும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ உக்ரைன் ரஷ்யா போரில் இப்போ யூரோப் யூனியன் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு ரொம்ப முக்கியமான முடிவு தான். ஏன்னா அமெரிக்கா உக்ரைனுக்கு பெரிய அளவில் உதவ மாட்டோம் அப்படின்னு சொன்னதுலேருந்து யூரோப் யூனியன் தான் நாங்கள் உதவுவோம், எங்களுடைய நாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக நாங்கள் இதை பார்க்கிறோம், நிச்சயமாக இது எங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு போராட்டமாக இருக்கும், இந்த போரில் உக்ரைன் வெற்றி பெற வேண்டும், ரஷ்யா தோல்வியை தழுவ வேண்டும் அப்படிங்கிற ஒருமித்த குரலுடன் இந்த செய்தியை அவர்கள் பார்க்கிறார்கள். யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் தான் இதற்கு எதிர்ப்பும் தடையாகவும் இருக்கிறார்கள். அதில் ஹங்கேரி முக்கியமான நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ட்ரக் டிராஃபிக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த போதைப் பொருள் மாஃபியாஸ்லாம் சொல்லுவோம் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டுமே ஒரே ஒரு போதைப் பொருளை கடத்துவதால் அவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய லாபம் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஹியூஜ் அமௌண்ட் தான். பட் இந்த அளவுக்கு போதைப் பொருள் எல்லா உலக நாடுகளிலும் சும்மா சர்வசாதாரணமாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வீட்டு குழந்தைகளை நாமும் சேஃபாக இருந்துக்கணும். எப்படி தான் நம்ம வீட்டு குழந்தைகளை நம்ம பள்ளிக்கு கல்லூரிக்கு அனுப்பும்போது இது மாதிரியான விஷயங்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்பினாலும் அவங்களுடைய ஏதாவது ஒரு விஷயத்தில் சின்னதாக அவங்க பேச்சுலேயோ பிஹேவியர்லையோ சேஞ்ச் வரும்போது தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் ஒரே ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த போதை அரக்கன் அப்படின்னு சொல்கிறது எல்லா இடங்களிலுமே பறந்து விரிந்து வருகிறான். அவனிடமிருந்து நம்முடைய குழந்தைகளை காப்பாற்றுவது நம்முடைய கடமை. அவங்க கிட்ட பேசுறது இல்லை தவறான நண்பர்கள் வழியாக இப்படி ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிறத பார்ப்பது உங்கள் குழந்தைய ஸ்பை வேலை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லலை, பட் எதற்கும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அமெரிக்காவினுடைய டேரிஃப் பிளானில் ஒரு எக்ஸப்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்ஸாக இருக்கட்டும், மெமரி கார்டாக இருக்கட்டும், செமிகண்டக்டர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் கேட்கெட்ஸ் மற்றும் அந்த ரா மெட்டீரியல்ஸ் இதுக்கெல்லாம் இந்த ஒரு டேரிஃப்லேருந்து விலக்கு கொடுப்பதற்கு அமெரிக்கா விரும்புவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதை ஒத்துக்கொண்டார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. நல்ல செய்தி தான். பட் ஏன் எலக்ட்ரானிக் டிவைசஸ்க்கு மட்டும், டெக்ஸ்டைலுக்கு கொடுக்கல, கட்டுமான பொருட்களுக்கு கொடுக்கல? அப்படி இருக்கும்போது எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் கொடுக்குறாங்களே, ஒருவேளை இந்த எலக்ட்ரானிக்ஸ்க்கு டிமாண்ட் அமெரிக்காவில் கூடுதலாக இருக்கிறதோ என்னவோ. அர்ஜென்டினாவுக்கு ஐஎம்எஃப் நாற்பத்தி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான லோனை கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறது. Red Cross Society, Red Crescent இவங்க இரண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, காசா பகுதியில் நிறைய மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த நபர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கொல்லப்படுவதை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும், அதை உலக நாடுகள் உறுதிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. சுடானுடைய பாராமிலிட்டரி இன்னைக்கும் தாக்குதலை நடத்தி பத்துக்கும் அதிகமான நபர்களை கொன்றிருக்கிறது. சுடானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு போர் பல மனிதர்களுடைய உயிரை காவு வாங்கியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூக்ளியர் செக்யூரிட்டி ட்ரில், இதை பொதுவாக ஒரு நாடு ரொம்ப ரேராக தான் செய்வாங்க. பட் சீனா அடிக்கடி இதை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கும் சீனா அவங்களுடைய நியூக்ளியர் செக்யூரிட்டி ட்ரில் அப்படிங்கிறத செய்து பார்த்தார்கள் என்கிற தகவலை ஒஃபிஷியலாக சீனா வெளியிட்டிருக்கிறார்கள். ஈரான் டீலை உருவாக்குவதற்கு அமெரிக்கா கொஞ்சம் விட்டுலாம் கொடுக்கறதுக்கு தயாராக தான்ப்பா இருக்கும், அதெல்லாம் பற்றி பயப்பட வேண்டாம், நாங்கள் விட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறத டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கூறியிருப்பது இப்போது கொஞ்சம் வியப்பாக பார்க்கப்படுது. அப்படின்னா இந்த நியூக்ளியர் டீலுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று ஒளிஞ்சிருக்குல்ல, என்னன்னு தெரியல, சீக்கிரமாக தெரிஞ்சிடும். வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், யூபிஐ பேமெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் இல்லாமல் போனதால் பல மனிதர்கள் ஐயோ யூபிஐ பேமெண்ட் இல்லையா அப்படிங்கிற அவஸ்தையில் இருந்தாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு மாதம் யூபிஐ பேமெண்ட்லாம் இல்லாமல் போச்சுன்னா மறுபடியும் ஏடிஎம் எழுதி கொடுத்து பணம் டெபாசிட் வாங்குறது வேற லெவல் சம்பவமாக இருக்கும்ல. சீனாவில் திடீர்னு ஏற்பட்ட காற்று, புயல் காற்று காரணமாகவும் அதே மாதிரி புழுதி காற்றின் காரணமாகவும் லட்சக்கணக்கான மனிதர்களுடைய விமான பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பிரிட்டிஷ் ராணுவம் ஒரு மைன் கிளியரிங் ட்ரோன் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்களாம். ஸோ கண்ணி வெடிகளை பார்த்து அதை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு ட்ரோனை உருவாக்கியிருப்பது ஏராளம் இராணுவ வீரர்களுடைய உயிரை பாதுகாக்கும் என்கிற அந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. காசா பகுதியிலிருந்து வந்த மூன்று ராக்கெட்டை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அறிவிப்பை ஒஃபிஷியலாக இஸ்ரேல் கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் மீண்டும் மீண்டும் பல புதுமையான நிகழ்வுகளும் இஸ்ரேலினுடைய முடிவு காசாவை நெருக்கி காசாவை அவங்களுடைய பக்கமாக சேர்ப்பதாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருப்பதால் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை கொஞ்சம் நுணுக்கமாக நுட்பமாக பார்க்க வேண்டிய தருணம் இது. நிறைய செய்திகள் சொல்லியிருக்கேன். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் விதையில், தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.